எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தேங்காய் பர்பி, அதாவது தேங்காய் மிட்டாய் தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் மிட்டாய் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து தேங்காயை திருகி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து தாங்க எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு வடைச்சட்டியில் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாத அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டு வறுத்துக்கிறோம். தண்ணி வந்து இருக்கக்கூடாது, ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் இது மாதிரி அளவாக தீயை வந்து கொ குறைச்சி வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான சூட்டில் வந்து பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கரண்டி விட்டு நம்ம தள்ளி தள்ளி விடணும், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணையில் அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும். இப்போ தேங்காய் வந்து அந்த மிட்டாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும், நம்ம வச்சு சாப்பிட்லாம். அதனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தாங்க பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் பாருங்கள். இதை வறுத்து எடுத்தாச்சு. நம்ம இன்னொரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை மாற்றிட்டு இதே இதில் நம்ம பாவு காய்ச்சிக்கலாங்க. இதை நல்லா எடுத்து விட்டுறலாங்க. நம்ம அந்த க தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வெல்லத்தை போட்டு தண்ணி ஊற்றி நம்ம பாவு காய்ச்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றி வச்சு நான் வந்து இன்றைக்கி மண்டை வெல்லத்தில் தாங்க பண்ண போகிறேன். நீங்கள் ஜீனி இருந்துச்சுன்னா ஜீனிலையும் பண்ணிக்கலாங்க. ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணிக்கலாம். அதை விட இந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கரண்டி விட்டு இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி வர்ற மாதிரி நல்லா வந்து பாகை வந்து நல்லா காய்ச்சிடுங்க. இந்த பாகும் வந்து நம்ம கம்பி பதம் வர்ற அளவுக்கு காய்ச்சணுங்க. அந்த தொட்டு பார்த்தோம்னா அந்த பிசு பிசுன்னு வரணும். அந்த மாதிரி வந்து நம்ம காய்ச்சணும். இன்னும் கொஞ்சம் நேரங்க காய்ச்சினோம்னா பார்த்தாலே தெரியும். நம்ம லைட்டாக தொட்டு பார்த்தோம்னா தெரியும் கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டுக்கோங்க.
கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க, கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம இதுக்கப்புறம் தேங்காயை கொட்டிக்கலாங்க. வறுத்து வச்ச தேங்காயை கொட்டிடுறோங்க. இது கொட்டினதுக்கப்புறம் இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கும். நான் வந்து கம்மியான ரேஷியோவில் தாங்க பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணாலும் பண்ணிக்கலாம். தேங்காயும் வெல்லத்தையும் அதிகமாக சேர்த்தி பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். நெய் விட்டுக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும், எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி நெய் விட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இதை அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கணும், கெட்டியாக வர்ற அளவுக்கு கிண்டிக்கணுங்க. இந்த மாதிரி வந்து பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தனியாக ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. நெய் விட்டு பாத்திரத்தை இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச அந்த மிட்டாய் பாகை வந்து இந்த மாதிரி தட்டில் போட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் இருக்கிறதுல எடுத்து போட்டுக்கோங்க. கை சுடு, கொஞ்சம் சூடாக இருக்கையிலே நம்ம இந்த மாதிரி பண்ணணும். ஆற விட்டு பண்ணோம்னா அந்த இது வராது. இந்த மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இதை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாங்க. நம்ம ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம், சேஃபாக வந்துடும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கத்தி போட்டு கீத்தாட்டை பண்ணிக்கலாம், சேஃப் பண்ணிக்கலாங்க. இது ஆறட்டும். இது வந்துருச்சு. கத்தி போட்டு இந்த மாதிரி நம்ம அறுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி பீஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டான ரெசிபி ஈஸியாக பண்ணிடலாங்க வீட்டில்.